கல்யாணசுந்தரம் என்ற வைரவேலை போஸ்கோ வழக்கிலும் கற்பழிப்புக்காகவும் கொலை செய்ததற்காகவும் இரட்டை ஆயுள் தண்டனை விதித்து இன்று தீர்ப்பளித்தார். இது சரித்திரம் முக்கியத்துவம் வாய்ந்த வழக்காகும். அதுபோல மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட ஒரு குற்ற வழக்கில் கடந்த 28/1/2020 அன்று சோனி என்கிற சுரேஷ் மேனன் என்பவர் 9 வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்ய முயற்சித்து அவரை பாலியல் தொல்லைக்கு உட்படுத்திய வழக்கும் மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு பின்பு இன்றைய தினம் மாவட்ட அமர்வு நீதிபதி விஜயகுமாரி அவர்கள் குற்றம் சாட்டப்பட்ட சோனி என்கிற சுரேஷ் மேனனை குற்றவாளி என அறிவித்து 10 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். இதுதான் மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தால் போஸ்கோ வழக்கில் ஏற்பட்ட முக்கிய தீர்ப்பாகும். அது மட்டுமல்ல, நேற்று முன்தினம் மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தால் மணல்மேடு காவல் நிலைய குற்ற வழக்கில் இருவருக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது. நேற்றைய தினம் மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் மயிலாடுதுறை காவல் நிலைய குற்ற வழக்கில் வீட்டை கொளுத்தியதற்காகவும் சொத்தை சேதப்படுத்தியதற்காகவும் 3 நபர்களுக்கு 4 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் 16,000 அபராதம் விதிக்கப்பட்டு அதில் ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பு என்னவென்றால், வீட்டை இழந்த பாதிக்கப்பட்ட பெண்மணிக்கு தண்டத்தொகையாக 48,000-ல் 40,000 வழங்க நீதிபதி உத்தரவிட்டார். தொடர்ந்து மயிலாடுதுறையை குற்றமில்லா மாவட்டமாக உருவாக்க மயிலாடுதுறை மாவட்ட குற்றவியல் துறை என்றும் செயல்படும் என கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.